நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ஆண்டு கவுன்சிலிங் ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வு நடக்கிறது உறுதி. அதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை, சரிங்களா? காலி பணியிடங்கள் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் பொய். காலி பணியிடங்கள் நிச்சயம் இருக்குது. இருக்கிற பணியிடங்களையாவது நிரப்ப வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும். அதையும் நிரப்பாமல் காலதாமதம், சூழல் அப்படி இருக்குது, நிதிச்சுமை அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அதுதான் உண்மை. காலி பணியிடம் இல்லை அப்படிங்கிறதுக்கெல்லாம் இல்லை. நலத்துறை பள்ளிகளில் நிறைய பணியிடங்கள் இருக்குது. யூனியன் ஸ்கூல்லையும் பணியிடங்கள் இருக்குது. கவுன்சிலிங் பண்ணிட்டு பின்னாடி எவ்வளோ அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிடும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அதாவது கவுன்சிலிங் பண்ணுறதுக்கான முன்னேற்பாடு நடவடிக்கைகளுக்கான கடிதம் தான் இது, சரிங்களா? இந்த கடிதத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பள்ளிக்கல்வி ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் கீழுள்ள மாநில மாவட்ட திட்ட அலுவலகங்கள், வட்டார மற்றும் குறுவள மையங்களில் பணிபுரியும் ஆசிரியர் பயிற்றுனர்கள் பணிமாறுதல் வழிகாட்டு நெறிமுறைகள் ஆணை வெளியிடப்படுகிறது, சரிங்களா? ஏற்கனவே இவர்களுடைய கோரிக்கை வைத்திருந்தாங்க. ஆசிரியர் பயிற்றுனர்களுக்கான பணிமாறுதல் வழிகாட்டு நெறிமுறை, சரிங்களா? அவங்களுக்கு கவுன்சிலிங்க்கான நெறிமுறை எப்படி பின்பற்றணும், அது கோர்ட்டில் வழக்கில் இருந்தது. அந்த வழக்கு எண் பொறுத்து வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுத்துருக்காங்க. இனி படிப்படியாக அவர்களுக்கும் சரி, பட்டதாரி இடைநிலை ஆசிரியர்களுக்கான கவுன்சிலிங் சரி, தொடர்ந்து நடவடிக்கை இருக்கும், சரிங்களா? எப்படியும் ஆசிரியர் நியமனத்திற்கு 7-8 மாதங்கள் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நண்பர்களே, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். எப்படியும் அதிகபட்ச பணியிடங்கள்லாம் நிரப்புறதுக்கான வாய்ப்பு கிடையாது. குறைவான பணியிடங்கள் தான் இருக்கிற நிதி சுமையில் இன்னும் அடுத்த 8 மாதங்கள் ஆனால் கூட ஒரு 10,000 காலி பணியிடங்கள் அதுக்குள்ளே தான் நிரப்புவாங்கன்றதில் நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். நன்றி.